Hi guys, welcome to Muppadai Training Academy. So வெளியே தமிழில் தான் பார்த்துட்டு வந்திருப்பீங்க guys. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னது SYLLABUS மாறப்போகுதா? என்னப்பா இப்படி பண்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா? மனசை தளர விடாதீங்க, எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தம்ப்நெயிலே முடிச்சிருந்தேன். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்கிட்ட நிறைய இன்ஸ்டா பேஜஸ்ல கேட்டவங்களாகட்டும், இல்லை டேரெக்டாக எங்கள் அகாடமிஸில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஸோ கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சார் போர்ட்லேருந்து சிலபஸ் தூக்கிட்டாங்க, அதனால சிலபஸ் சேஞ்ச் ஆயிடுமா? சார் போர்ட்லேருந்து சிலபஸே தூக்கிட்டாங்க, சிலபஸ் சேஞ்ச் ஆயிடுமா? நான் படிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டா, நான் படிக்கவே இன்ட்ரெஸ்ட் வரல, ஸோ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் டிலே ஆகிறது ஒரு ஒரு காரணத்தினால எனக்கு படிக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் வரல, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், ஸோ இங்கே இருக்க ஒரு சில பேருக்கு இந்த டவுட்ஸ் இருக்குன்னா, அப்போ எங்கேயோ இருக்கிற எத்தனையோ பேருக்கு இந்த டவுட்ஸ் வந்து கண்டிப்பாக மனசுக்குள்ள இருக்கும். அப்போ சிலபஸ் சேஞ்ச் உண்மையிலே ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரியான டவுட்ஸ் வந்து இன்னுமே மனசுக்குள்ள வச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அதை பத்தின ஒரு சின்ன வீடியோ, ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம் தான். ஏன்னா எல்லாருமே அந்த ஒரு பயத்துல என்ன பண்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடுத்து என்ன செய்ய வேண்டுமோ என்ன பண்ணணுமோ அந்த வேலையை மறந்துடுறீங்க. ஸோ அதனால அந்த சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N U S R B S I மற்றும் பிசிக்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் எங்க பயிற்சி மையத்தில் வந்து Vellore, Trichy and then Virudhunagar மூணு பிரான்ச்சஸ்லையுமே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் ஹிஸ்டரிக்கான பிராக்டிஸ் செட் புக் வந்து போயிட்டே இருக்கு சேலு. ஸோ மூவாயிரத்தி ஐநூறு கேள்வி மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கேள்விகளை உள்ளடக்கிய அந்த ஒரு புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை எல்லாத்தையுமே முழுசா கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்ட்ரா லெவன்த் அண்ட் டுவெல்த்துமே இம்பார்ட்டண்டா இருப்பாங்க. அப்போ சிக்ஸ்த் பிசி பசங்களுக்கு சிக்ஸ்த் டு டென்த்தே more than enough. S I ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லெவன்த் அண்ட் டுவெல்த்துமே ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துட்டு இருப்போம். ஸோ அந்த ஹிஸ்ட்ரி பிராக்டிஸ் புக் படிச்சீங்கனாலே உங்களுக்கு ஓவராலாக ஹிஸ்ட்ரி ஒரு ஃபுல் ரிவிஷன் பண்ண ஒரு திருப்தி கிடைச்சிடும். மேலும் பிசிஎஸ்ஐ தேர்வுகளுக்கு நான்கு பாக புத்தகங்கள் விற்பனையில் உள்ளது. ஸோ இதை பத்தின எந்த டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் அந்த கன்சர்ன் நம்பர்ஸ்க்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா அதுக்கான டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. வேலூரா இருந்தாலும் திருச்சியா இருந்தாலும் விருதுநகரா இருந்தாலும். சரி, ஓகே, நாம இப்போ வீடியோக்குள்ள வந்துடலாம். ஸோ வீடியோட ஸ்டார்டிங்ல என்ன சொல்லி ஆரம்பிச்சேன், சிலபஸ் சேஞ்ச் ஆயிடுச்சா? ஸோ இதுதான் நிறைய பேருக்கு கொஸ்டினா இருக்கு. காரணம், போர்ட்ல இருந்து சிலபஸை தூக்கிட்டாங்க. ஏமா போர்ட்ல இருந்து ஒன்று கிளியர் பண்ணக்கூடாதா? நியூன்ற வார்த்தையை தூக்குனாங்க. ஸோ அதனால ரெட் பிட்டிஷன் போட்டிருக்க அந்த அடிஷனல் கேண்டிடேட்ஸோட லிஸ்ட் இருக்கு. ஸோ சிலபஸை தூக்கிட்டா சிலபஸ் சேஞ்ச் ஆயிடும், சிலபஸ் மாறிடும், அப்போ நம்ம படிக்கிறதெல்லாம் வேஸ்ட், நம்ம படிக்கிறதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்னுமே பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு எஸ்ஐ எக்ஸாம் நடந்தது. ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் நடந்தது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்ததுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நடந்ததுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு பாத்தீங்கன்னா சிலபஸ் சேஞ்ச் ஆன டிஃபரன்ஸ் தான். ஆ ரெண்டாயிரத்தி இருபதுல எங்கேயோ ஒரு புத்தகத்துல இருந்து கேள்வி கேட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல சிக்ஸ்த் டு டென்த் புக்கை கவர் பண்ற மாதிரியான சமச்சீர் புக்கை பேஸ் பண்ணி மட்டும் தான் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்களா? ஆ யோசிச்சு பார்க்கலாம் இல்ல. உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நடந்த எஸ்ஐ தேர்வா இருந்தாலும் சரி, கேட்கப்பட்ட கேள்விகள் அனைத்துமே உன் ஸ்கூல் புக்கை சார்ந்த கேள்விகளாக தான் இருந்ததே தவிர, ஏன்னா ஒரு காம்படிட்டிவ் இந்த போட்டித் தேர்வுக்கு வரக்கூடிய ஒரு மாணவனுக்கு அடிப்படை புரிதல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆறுல இருந்து பத்தாம் வகுப்பு புத்தகத்துல இருந்து எடுக்க வேண்டியதா அதை எடுக்க வேண்டியதா தான் ஒரு அரசு நிர்வாகம் கருதுது.
அதனாலதான் அவன் ஸ்கூல் புக்ல என்னத்தை படிச்சான் என்னத்தை படிச்சு கிழிச்சான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்து என்ன பண்றாங்க, ஒரு போட்டித் தேர்வுல அந்த புத்தகங்கள்ல சார்ந்த கேள்விகள் இடம்பெறுது. அதனால உனக்கு ரெண்டாயிரத்தி இருபதுனா ஆகட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகட்டும், உனக்கு ஸ்கூல் புக்ல தான் கேள்வி கேட்டிருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல உங்க சிலபஸ் அதிகம், லெவன்த் டுவெல்த்ல கொஞ்சம் இருந்தது. சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அதனுடைய வைட்டேஜஸ் வந்து கம்மியா இருந்தது, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர ஸ்கூல் புக்கை தாண்டி எங்கன்னா போயிருக்காங்களா? கிடையாது. இப்போ உனக்கு என்ன ஒரு அமெரிக்கன் சிலபஸ் எடுத்துட்டு வந்தா கொடுத்து இதை டெஸ்ட் எழுதுங்க, இந்த சிலபஸ் படிங்க அப்படின்னு சொல்ல போறாங்க? கிடையாது. இல்ல என்சிஆர்டி சிலபஸ் எடுத்துட்டு வந்து கொடுத்து அதை படிங்கன்னு சொல்ல போறாங்க? கிடையாது. எது படிச்சாலும் அதுதானே. இப்போ சிலபஸ் மாறிடும் சார், நான் நீங்களே எங்களை ஏமாத்த பாக்குறீங்க அப்படின்னீங்கன்னா, இப்போ சிலபஸ் மாறாததுக்கு முன்னாடி வந்து விசையினுடைய அலகு வந்து நியூட்டன் இருந்தாரு. இப்போ சிலபஸ் மாறினதுக்கு அப்புறம் விசையினுடைய அலகு ஜூல்னு மாறிட போறாரா? கிடையாது, அதே நியூட்டன் தான். எப்ப படிச்சாலும் அந்த ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் மாற போறது இல்லை, அந்த ஸ்கூல் புக் கண்டென்ட் உனக்கு கேள்வியே எடுக்கிறது மாற போறது இல்லை. அப்ப அது மாறாத ஒரு விஷயத்துக்கு ஏன் பயந்துகிட்டு இருக்கீங்கன்னு தான் என் கொஸ்டினே. ஸோ சிலபஸ் மாறிடுச்சா? மாறிடும் சார், மாறிடும் சார்னா, சார் ஆமா மாறும்னா என்ன மாத்துவாங்க? பேட்டர்ன் ஆஃப் the exam தான் சேஞ்ச் பண்ணுவாங்க. சிலபஸ்னா அந்த சப்ஜெக்ட்ஸை சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, அதே தான் வரப்போகுது. ஊரண கதை உளவியலே தான், ஆரண கதை அறிவியலே தான், சாரண கதை சமூக அறிவியலே தான், இதே தான் உனக்கு வரும் ரிப்பீட்டடா. சார் இங்கிலீஷ் தமிழ்ல இப்ப பத்து பத்து கொஸ்டின் கேட்டாங்க, அது வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல இங்கிலீஷ் தமிழ் இருந்துச்சு. எங்க இருந்துச்சு? ஜிஎஸ்ல இருந்துச்சு அஞ்சு அஞ்சு கேள்விகளா. தமிழ்ல எல்லாம் ஆறு கேள்விகளே இடம்பெற்றிருந்தது, இங்கிலீஷ்ல ஒரு ஆறு கேள்விகளே இடம்பெற்றிருந்தது. அப்ப ஜிஎஸ்ல கேட்டிருந்தாங்களா மேக்ஸ் தமிழ் இங்கிலீஷ்லாம், உளவியல்ல உளவியல் மட்டுமே கேட்டிருந்தாங்க. அப்படிதானே இருந்தது. மாத்திரா திருப்பி பழைய கதைக்கு தான் அவன் வரணும். அப்படி வந்தாலும் அதே சிலபஸ் அதே பேட்டர்ன் ஆஃப் the exam தானே ஃபாலோ பண்ணணும். ஸோ எதுவுமே சப்ஜெக்ட் மாற போறது இல்லை. நீங்க ஏன் படிக்கிறது இந்த நேரத்தில் ஸ்டாப் பண்றீங்கன்றதுதான் என் கேள்வியே. ஸோ இதை ஒருத்தர் சொல்லி எனக்கு சிலபஸ் மாறிடுமோன்னு பயமா இருக்கு, அதனால நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் என்ன சிலபஸ் தெரிஞ்சுக்கிட்டு படிச்சுக்கலாம். என்னத்துக்கு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு கிராமமே மிக வறட்சியில இருந்ததாம். ஒரே ஒரு சின்ன பையன் மட்டும் அவன் நிலத்தை வந்து என்னதான் பரவாயில்ல பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உழ ஆரம்பிச்சுட்டானா. எல்லா கிராமத்து மக்களும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. மழையும் வரல எதுவுமே வரல, இவன் பாரு நிலத்தை வீணா மண்ணை கிளறி போட்டுட்டு இருக்கான் குப்பை மாதிரி, இவனுக்கெல்லாம் அறிவு இருக்கா அப்படி இப்படின்னு சின்ன திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்பிக்கை இல்லாம சிரிக்க ஆரம்பிச்சாங்க ஏளனமா. ஆனா அன்னைக்கு இரவு மழை பெஞ்சிச்சு, மத்தவங்க நிலம்லாம் அந்த தண்ணி வேஸ்டா போச்சு. ஆனா அவன் உழுது வச்சிருக்கான், அவன் நிலம் மட்டும் வளமையா வளர வளர ஆரம்பிச்சிச்சு, விதை போட ஆரம்பிச்சிட்டான். மறுநாள் அவனுக்கு இருந்தது நம்பிக்கை, என்னைக்கா இருந்தாலும் மழை ஒரு நாள் வரும், அன்னைக்கு நம்ம சும்மா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே விழ ஆரம்பிச்சுட்டான். அவனுக்கு அன்னைக்கு நம்பிக்கை இருந்த காரணத்தினால மழையும் வந்துச்சு, அவனுக்கும் அது நல்ல பலனை கொடுத்துச்சு. அதனால நம்பிக்கையோடு இருங்க, நோட்டிபிகேஷன் வரும்ன்ற நம்பிக்கையோடு இருங்க. நோட்டிபிகேஷன் வந்தா அதுக்காக நான் படிச்சு ரெடியா இருக்கணும்ன்ற நம்பிக்கையோட நீ படிச்சுட்டே இரு. உன் வேலை என்னவோ அதை பாரு, அவங்க வேலை என்னவோ அதை அவங்க பாத்துக்கிட்டோம். நீ சும்மா தேவையில்லாம நோட்டிபிகேஷன் வரட்டும் நோட்டிபிகேஷன் வரட்டும்னா வரும், பாயிண்ட் வரட்டும் பேசிக்கலாம், கதை தான். திடீர்னு ஒரு நாள் நோட்டிபிகேஷன் வந்து முன்னாடி நிற்கும் போது கம்பல்சரி உன்னால என்ன பண்ண முடியாதுன்னு பாத்தீங்கன்னா அதை டேக்கிள் பண்ணி வெளியே வர முடியாது. ஸோ இருக்கக்கூடிய பிரச்சனையில பல பிரச்சனைகளை மனசுக்குள்ள சும்மா ஏத்திக்காத. சிலபஸ் மாறினாலும் சரி மாறலனாலும் சரி உனக்கு ஸ்கூல் புக்கு தான், அதை உட்காந்து படிச்சு, புரியுதா? அதை உருப்படியா படி. எக்காரணத்துக்கு கொண்டு எந்த விஷயத்துலயும் இந்த சிலபஸ் மாறுதான்னு சொல்லிட்டு அவங்க அவங்க குழப்பறாங்க சார், அவங்க அவங்க சொல்றாங்க சார், யார் பேச்சையும் காது கொடுத்து கேட்காத. உனக்கு என்ன தோணுதோ அதை மனசுல வச்சுக்கிட்டு படிக்க ஆரம்பி, எங்கேயுமே டைமை வேஸ்ட் பண்ணாத. நாளை பின்ன சிலபஸே சேஞ்ச் ஆனாலும் இதுல இருந்து தான் கேள்விகள் வரும், நீ படிச்சதுல இருந்து தான் வரும், நீ படிச்சது தான் உனக்கு கேள்வியா கேட்பாங்க.
என்ன அது வேற பேட்டர்ன்ல இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர கண்டிப்பா நீ படிச்சதுல இருந்து கொஸ்டின்ஸ் வராம போகாது. அதனால தயவு செஞ்சு படிச்சிடுங்க. So don't waste your time. நீ வேஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நாளும் உனக்கு கண்டிப்பா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ஆகிட்டே தான் இருக்கும். டைம் கடந்து போயிட்டே தான் இருக்கும், அதை திருப்பி பெற முடியாது. ஸோ கண்ணுக்கு எட்டன வரையும் ஜனவரி அப்படியே காணாம போயிடுச்சு. இப்போ பிப்ரவரியில் இருக்கீங்க, இன்னும் எப்படி இந்த மாசங்கள் உருண்ட உடனே தெரியாது. அதனால படிக்க ஆரம்பிச்சிருங்க. Don't waste your time. அதான் இந்த வீடியோவில் சொல்லிக்கலாம்னு வந்தேன். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஃப்டர் that video video முடிச்சோடனே கண்டிப்பாக புக் எடுத்து நரம்பெல்லாம் புடைக்க படிப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி படிக்க ரெடி ஆயிடுங்க. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.